இந்த கருவாட்டை தான் வெளிநாட்டுக்காரர் விரும்பி வாங்குறது.
அதை நார்மலா செய்யலாம் தானே?
இந்த மீன்ல செதில் வராது.
ஆ
அதாவது ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஃப்ரிசர்ல வச்சு பாவிக்கிறார்கள், எங்கள்கிட்ட வந்து எடுக்கிறார்கள் சொல்றது.
ஓகே
மற்ற இதுல முக்கியம் என்ன சொன்னா முள் இல்லை.
ஓகே.
முள்ளு இந்த நாங்க புரிம்பா எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ
பச்சை மீனா பதினெட்டு கிலோ நின்றது, ரெண்டு மீன் கிடக்கு. இப்ப நிறுத்தல் ஒரு ஒன்றரை கிலோ அப்படித்தான் வேண்டாம்.
அந்த அது நீங்க ஒரு ரெண்டு மணி காலம் சுடுதண்ணியில போட்டு தான் அது சமைக்கணும், உப்பு போக. இது அப்படி இல்லை. நீங்க அது வெளிநாட்டுக்குன்னு சொன்னா வெள்ளை கருவாடு தான் வாங்குவாங்க.
நாங்க இது இப்ப எங்களை இதை இப்படி இந்த ரெண்டு செட்டு முப்பதாயிரம் ரூபா கொடுத்தால்.
இந்த கருத்த மீன் விலை குறையவும் இது கொஞ்சம் விலை கூட எடுப்போம்.
ம் ஓ ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பருத்துறையில் பருத்துறை முனையில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேனகா கருவாட்டு கடை இருக்குது. அக்கடை தான் வந்திருக்கோம். இங்கே இங்கே உள்ள கருவாட்டு கடைகளை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்காலையும் அனுசியா கருவாட்டு கடைன்னு சொல்லி கருவாட்டு கடை இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய கருவாட்டு கடைகள் இருக்குது. அந்த கடைகளில் போய் பார்க்கலாம் என்ன மாதிரி கருவாடுகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம், வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். அக்கா வணக்கம். அக்கா
வணக்கம் அண்ணா.
என்ன கருவாடுகள் விற்பனை செய்கிறீங்க?
இப்ப தற்சமயம் இருக்கிறது திரியாப்பாறை,
ஆ ஓகே. இது என்ன கலரு டிஃப்ரெண்டா இருக்குது? என்ன இது என்ன வடிவமாய் கிடக்கு?
இது கொழுப்பு கருவாடு.
ஓகே.
இதுல வெள்ளை கருவாடுன்னு இருக்குது. இது வெள்ளை கருவாடுண்ணா. இது வெள்ளை கருவாடுன்னு சொன்னா இந்த எண்ணெய் தன்மை இருக்குல்ல, இதுல இந்த கருப்பா இருக்குது, இந்த இது இதுல வராது.
ஆ ஓ ஆ ஓகே ஓகே.
ஆனா ரெண்டுமே திரியாப்பாறை தான்.
ஆ அது எப்படி இந்த டிஃப்ரெண்ட் வருது?
எங்களுக்கு ஒரு முள்ளு வித்தியாசத்துல தான் அப்படி வாரது.
ஆ ஓகே.
இதுல இந்த மீன் ஒரு முள்ளு வித்தியா ஒரு முள்ளு இதுக்கு கூட வரும். இந்த வெள்ளை கருவாட்டுக்கு ஒரு முள்ளு கூட வரும்.
ஆ இதுக்கு ஒரு முள்ளு கூட வரும். ஓகே.
அது எங்களுக்கு தெரியும். மீனிலையும் பச்சை மீன் நாங்க விலைக்கெடுக்க இந்த கருத்த மீன் விலை குறையவும் இது கொஞ்சம் விலை கூட எடுப்போம்.
ம் ஓ Okay okay.
கருவாட்டிலையும் இது விலை குறைவு, இது விலை கூட.
ஆ
இது ஒரு வருஷம் சென்றாலும் கலர் மாறாது, இப்படியே வெள்ளையா தான் இருக்கும். இந்த கருத்த கருவாடு நீங்க ஒரு பெயிண்ட் ஒன்றும் அடிக்கிறீல்ல, சாதுவான உப்பு மட்டும்தான் போடுறது.
ஏன் பெயிண்ட் அடிச்ச கலர் மாதிரி இருந்தானே
வேற இத இது நீங்க பாவிக்கிறேன்னு சொன்னா ஒரு ரெண்டு மாசம் அப்படித்தான் வச்சு பாவிக்கலாம்.
நம்ம விளையாட்டுக்கு. ஓகே. ஆ ஓகே.
வெளிநாட்டுக்கு கொண்டு போகலாம்.
மோஸ்ட்லி நிறைய பேர் விரும்பி வாங்குறது இந்த கருவாடு.
விரும்பி வாங்குறது வெளிநாட்டுக்குன்னு சொன்னா வெள்ளை கருவாடு தான் வாங்குவாங்க. அவங்க ஃப்ரீசர்ல வச்சு பாவிக்கிறபடியா வெள்ளை தான் நல்லா.
ஆ ஓகே. ஆ
இங்க பாவிக்கிறதுக்கு இது பரவாயில்ல, இது எடுக்கிறது தான்.
ஆ இந்த கருவாடு என்ன?
ஓ இங்க சும்மா பத்தியங்களுக்கு கண்டா இது பிரச்சனை இல்லை. ஆனா இது விலை குறைவு.
ஆ ஓகே. ஆ ஆ
இது இப்போ ஒரு கிலோ உங்களுக்கு பதினாலாயிரம் அப்படின்னு சொன்னா இந்த வெள்ளை கருவாடு ஒரு கிலோ பதினெண்ணாயிரம் அப்படி சும்மா நார்மலா சொல்றேன்.
ஆ
எங்களுக்கு நிறக்கணக்குக்கு கொடுக்குறே இல்லை, மீன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆ ஓகே.
இப்ப இந்த மீன் எண்ணாயிரம் ரூபான்னு சொன்னா இது கொஞ்சம் சின்ன.
ஆ
இப்ப இது பதிமூவாயிரம் ரூபா வரும்.
ஆ ஓகே ஓகே.
மீன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் விலை.
ஆ
சரியா? மற்றது கனவை இறால் எல்லாம் போடுறோம் நாங்கள். இப்ப தற்சமயம் இல்லை, மழை என்றபடியா ஒரு பத்தாம் தேதிக்கு பிறகு ஜனவரி பத்துக்கு பிறகுன்னு சொன்னா கனவா கருவாடு, இறால் கருவாடு, எல்லா கருவாடும் நாங்க விற்போம்.
ஆ ஆ
இப்ப தற்சமயம் இருக்கிறது இந்த திரியாப்பாறை.
ஓகே. என்னத்துக்கு நிறைய கருவாடுகள் இருக்குது, நிறைய இது ஐட்டங்கள் இருக்குது. அப்படி இருக்க திரியா கருவாடை மட்டுமே சூஸ் பண்ணி செய்றீங்க. ஏன்னா நீங்க என்ன பாறை செய்யலாம், வேற வேற மீன்கள் இருக்கு தானே, அதே நார்மலா செய்யலாம் தானே.
இது இந்த கருவாட்டை தான் வெளிநாட்டுக்காரர் விரும்பி வாங்குறது. இந்த மீன்ல செதில் வராது.
ஆ
அதாவது ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஃப்ரிசர்ல வச்சு பாவிக்கிறார்கள், எங்கள்கிட்ட வந்து எடுக்கிறார்கள் சொல்றது.
ஓகே. ஆ
செதில் வராது. மற்றது இது பதப்படுத்துறது கஷ்டம்தான், இருந்தாலும் பதப்படுத்துற முறையில இது வருஷ கணக்குல வச்சு எடுக்கலாம்.
ஆ
அதான் இந்த கருவாட்டை விரும்பி வாங்குறது.
ஆ ஓகே ஓகே.
இதே மாதிரி கணவர் இறாலும் நாங்க போடுறோம், நாங்க வருஷ கணக்குல வச்சிருக்கலாம். இப்ப மழைன்றபடியா இல்லை, நீங்க ஒரு பத்தாம் தேதிக்கு பிறகு சகல கருவாடும் இந்த கடையில வாங்கலாம்.
ஆ ஓகே. எல்லா இடத்துலயுமே நான் கேட்கல, மோஸ்ட்லி நிறைய பேர் சொல்ற கதை பருத்துறை கருவாடு டேஸ்டா இருக்கும்னு சொல்லி, அதுக்கான காரணம் என்ன?
உப் அது என்னன்னு சொன்னா இப்ப இங்க உப்பு நாங்க பெருசா போடுறோம் இல்லை,
இப்போ வெயிட் வெயிட் வரேன்.
சாதுவான உப்பு தான் நாங்க போடுவோம். இது ஒரு பொரிக்கக்கூடிய அளவா எந்த கருவாட்டுக்குமே பருத்துறையில ஒரு பொரிக்கக்கூடிய அளவான உப்பு தான் நாங்க போடுறது. இப்ப யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு எல்லாம் கருவாடு நிறைய கூட உப்பு தான் அதுல கூட இருக்கும். மற்றது நாங்க இது
அந்த உப்பை நாங்கள் வெளியால எடுக்க கிடையே படாத வாடப்பட்டுருவோம்.
ஓ அந்த அது நீங்க ஒரு ரெண்டு மணி காலம் சுடுதண்ணியில போட்டு தான் அது சமைக்கணும், உப்பு போக. இது அப்படி இல்லை. நீங்க நாங்க இப்ப இதுல பேக்கெட் பண்றதுக்கு பீஸ் பீஸா வெட்டவே வெளிநாட்டுக்காரரோ உள்நாட்டுக்காரரோ பச்சையா கூட சாப்பிடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இது பதப்படுத்தி இருக்கு.
ஓகே. பச்சையா கூட சாப்பிடல இந்த கருவாடு.
ஓ நாங்க வெட்ட சும்மா சாப்பிடுவோம்.
ஆ
மற்ற இதுல முக்கியம் என்ன சொன்னா முள் இல்லை.
ஓகே.
முள்ளு இந்த நாங்க புரிம்பா எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே.
இந்த கருவாடு நீங்க வாங்கிக்க இந்த முள்ளுக்கு நாங்க காசு எடுக்க மாட்டோம், ஃப்ரீயா தருவோம்.
ஆ ஓகே.
இந்த முள்ளு வேணும்னா இது இப்ப நாங்க சொல்றதுல ஒரு அண்ணளவா சொல்லி இருக்கிறோம். இது கிழமைக்கு கிழமையோ நாளுக்கு நாளோ வித்தியாசப்படும்.
ஆ
மீன் குறைய வந்தா கருவாடு விலை குறைய போகும். இப்ப நாங்க சொல்ற விலை தானண்டு இல்லை. ஆனா இந்த கருவாடு ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் மட்டும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஓகே. ம் ஓகே. அப்ப நீங்கள் இந்த கருவாடு இந்த இந்த கருவாடு எவ்வளவு எவ்வளவு விற்கிறீங்க சொல்லுங்க பாபா? சரசரன்னு சொல்லுங்க பாபா.
இந்த கருவாடு பத்தாயிரம் ரூபா.
ஆ பத்தாயிரம். இந்த அளவு இந்த அளவு பத்தாயிரம்.
இது ஓ பேக் ஒரு மீன்.
ஓகே. இந்த பேக். ஓகே.
இதே இதுல நீங்க வெள்ளை கருவாடு இது ஒரு மீனோ பத்தாயிரம்.
இதெல்லாம் ஒரு மீன் என்ன? ஓகே.
ஆனா கருப்பு கருப்பு கருவாடுன்றபடியா இதே சைஸ்ல நீங்க வெள்ளை கருவாடு வாங்க போனீங்கன்னு சொன்னா பதினொன்னாயிரம் இருபதனாயிரம் வரும் இதே சைஸ்ல வாங்க போனா வெள்ளை.
ஆ ஓகே. மெயினா இந்த கருவாடை மட்டும் தான் நான் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு செய்யறதுக்கான காரணம் என்ன?
எங்கட அம்மா ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா இந்த தொழில் தான். அம்மாவை பார்த்து தான் நாங்க பழகினாங்க இந்த கருவாடு.
ஆ Okay okay.
சரி அக்கா, சரி. என்ன பேர் உங்களுக்கு?
எங்களோட அம்மா எதிர் எனக்கு மேனகா.
ஆ
உங்களை கருவாடு வாங்க வேணும்னு சொன்னா நாங்கள் காலையில எட்டரையிலிருந்து பின்னேரம் ஆறு மணி மட்டும் இந்த கடை திறந்திருப்போம்.
ஓகே
எங்க வீடு கொஞ்சம் உள்ளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ளுக்கு போகணும். இந்த கடையில வந்து உங்களுக்கு கடை பூட்டி நீங்க வர்றதுக்கு முதல் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கடை பூட்டி இருந்தாலும் இதுல வந்து உங்களுக்கு எடுத்து தரலாம். இந்த நம்பர் சைபர் எழுபத்தேழு தொண்ணூத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று.
ஓகே. ஆ ம் ஓகே
இந்த நம்பர் நீங்க இப்ப பகல்ல எடுக்கணும்னு சொன்னா இந்த நம்பர் வேலை செய்யும். வைபர் நம்பர் இருக்கு பக்கத்துல,
ஓகே. சரி, எழுபத்தாறு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு மூன்று.
சைபர் எழுபத்தாறு இந்த நம்பர். இப்ப சின்னாக்கள் இருக்கிறபடியா வைபர் போன் இதுல பகல்ல வச்சிருக்க விட மாட்டார்.
ஆ
நீங்க நைட்ல தச்சும் கால் பண்ணி இந்த கருவாடை பற்றி கதைக்க வேணும்னு சொன்னா வைபர் நம்பருக்கு நைட்ல எடுத்தா நாங்க ஆன்சர் பண்ணுவோம். இதுல பகல்ல வச்சுக்கிறதுக்கு அவர் விட மாட்டார்.
ஆ ஓகே. ஆ ஆ
சின்னால் விளையாட போனை வாங்குவேன்.
ஆ ஆ
அதால நார்மல் கோலுக்கு நீங்க அடிச்சுட்டு கதைக்கலாம்.
ஓகே ஓகே.
பகல்லேண்டா ஆள் இப்ப வீட்டை இதுல பெரிய போன் வச்சிருக்க விட மாட்டார்.
இப்போ எங்க போயிட்டார் ஆள்? ஆ ஓகே அக்கா. ஆ ஓகே அக்கா, ஓகே. சரி, ஓகே.
நீங்க தொடர்பு கொண்டுட்டு வந்தா இந்த நேரமும் வாங்கலாம்.
நன்றி அக்கா, நன்றி. இங்க இந்த இதுல உள்ள எல்லா கடைகள்லையுமே ஒரே கருவாடை தான் விற்கிறாங்களா?
ஒரே கருவாடு தான், திருவியாப்பாறை தான்.
ஆ ஓகே அக்கா, ஓகே. நன்றி அக்கா, நன்றி.
சரி, thank you.
okay okay.
இது என்னன்னா உப்பு சாதுவா போட்டு தான் பதப்படுத்துறது. அதால தான் டேஸ்ட் கூடவும் விலையும் அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்போம். அதுலயும் இப்போ ஒவ்வொரு மூன்று வித கருவாடு இருக்கு. அதாவது வந்து இது கொழுப்பு கருவாடு, இது வந்து எண்ணெய் தன்மை இருக்கு. இது வந்து இங்க உள்ளாக்கள் ஒரு ஆறு மாசத்துக்கு பாவிக்கலாம். வெளிநாட்டுக்காரனா ஆறு மாதத்துக்கு பாவிக்கலாம் இந்த கருவாடு வந்து. அதாவது கொலஸ்ட்ரால் ப்ரெஷர்காரர் கொஞ்சம் வயசானாக்கள் இதுகள் பாவிக்கலாது.
ஆ
மற்றாக்கள் கொஞ்சம் இளமாக்கள் இதுகள் கொடுக்கலாம். ஆனால் ஆறு மாசத்துக்கு தான் பாவிக்கலாம் இது வந்து.
ஓகே.
மற்றது இந்த இப்படி வெள்ளை கருவாடும் கிடக்கு. இது மாப்பிள்ளை கட்டான்னு சொல்றது.
இது என்ன கருவாடு இது?
இதுவும் தெரியா பேர கட்டாதான்.
ஓகே. இது என்ன வெள்ளை கருவாடுன்னு சொல்றது?
இது வெள்ளை கருவாடுன்னு சொல்றது, மாப்பிள்ளை கட்டா.
ஆ ஓகே
சரி, இதாண்டு சொன்னா அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கும் இருக்கும். கலரும் மாறாது, ருசியும் மாறாது. சரி, இது ஒரு ஆறு மாசத்துக்கு தான் பாவனைக்கு இருக்கும் இந்த கருவாடு. இது வந்து ஒரு வருஷத்துக்கும் இருக்கும். சரி, நாங்கள் கரண்டி பண்ணி தரலாம், எந்த வித இதுவும் இல்லை இந்த கருவாட்டு. ஆனால் டேஸ்ட் ஒன்று தான். மற்றது இப்படி கருவாடு இருக்கு. இதுகள் வந்து வெளிநாட்டுக்காரர் எடுக்கிறீங்க.
ஓகே.
இதுவும் இந்த கருவாடு தான். முள்ளு தலையில எல்லாம் கிடக்கு.
அப்படியே முள் இருக்கு.
ஓ, முள்ளு தலையெல்லாம் இதுல கிடக்கு. மற்ற இதுல வந்து அப்படி ஒன்றும் இல்லை, களி ஒன்றும் வராது.
ஓகே.
மற்ற இது வெட்டி நாங்கள் பேக் பண்ணியும் கொடுப்போம், ரெடி பண்ணி கொடுப்போம். உடனே கருவேப்பமில்ல கருவாப்பட்டியல் போட்டு ரெடி பண்ணி கொடுப்போம் அவைகளுக்கு.
கொடுக்குறீங்களா?
மீன் வந்து எங்களை யாழ்ப்பாணம் மன்னார்லேருந்து தான் வாரது. நாங்கள் அந்த அதுக்கேற்ற மாதிரி பதத்துக்கு விட்டுத்தான் மீன் வெட்டுவோம்.
ஓகே
உயிராக வெட்ட மாட்டோம், கொஞ்சம் பதத்துக்கு விட்டு ஒரு மூன்று மணித்தேலம் நாலு மணித்தேலம் தண்ணிக்க போடுவோம் நாங்கள். போட்டுவிட்டு காய விடைக்குலையும் அதுக்கேற்ற மாதிரி இழியானவள் அப்படி இல்லாமல் பாவனையாக தான் எடுத்து வச்சிருக்கிறோம் நாங்கள். இது வந்து கறிக்கு போடுறோன்னு சொன்னால் சாதுவாக கழுவிட்டு பாவிக்கலாம்.
ஓகே இது
இறക്കേக்க போடணும். இப்போ கறிக்குன்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் போட்டால் இது அப்படியே முழுசாக வரும். கறி மீன் துண்டு மாதிரியே வரும். கறி கொதிக்கிறதுக்கு முதல் போட்டால் காஞ்ச கருவாடு தானே உடைஞ்சு குமஞ்சு போயிடும்.
ஓகே
அதால் இறக்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் போட வேணும்.
ஓகே
பொரிக்கிறேன்னு சொன்னால் இதை கழுவிட்டு ஒரு சாதுவாக மஞ்சத்தூள் போட்டுட்டு பொரிச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பாவிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சொல்லி கொடுப்போம். அவைய கேட்பினோம், அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவோம். அடிப்பினோம் ஃபோன் நம்பர்கள் கொடுத்துருக்குறோம் நாங்கள். இதில் போட் பலகை போட்டிருக்குங்கிற நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்காக அனுசியா போட் பலகைன்னு சொல்லி போட்டிருக்கு. பச்சையாக கட்டா மீனுன்னு சொல்லித்தான் வருது. ஆனால் க கருவாடாத்தான் திரியாப்பாரின்னு சொல்லி வருமே. நாங்கள் அவங்ககிட்ட மீன் கேட்க கேட்க கட்டா மீன் தான் கேட்போம்.
ஓகே.
இப்போ கருவாட்டுக்கு தான் திரியாப்பாரின்னு சொல்லி சொல்லுவோம். அது
ஏன் அப்படி?
என்ன
முதல் அப்படித்தான்.
இல்லை, இது வந்து கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம்.
ஓகே.
அப்ப திரிஞ்சு வர்றதால திரியாப்பாரின்னு பேர் வச்சிருக்கிறேன். இது வந்து எல்லா இடம் கிடைக்காது.
ஆ
இப்ப இதே மாதிரி பதப்படுத்துற கருவாடை எல்லா இடம் கிடைக்காது. அதால இந்த திரியாப்பாரின்னு போட்டிருக்கிறோம். பாறை கருவாடை கட்டாப்பாரின்னு சொல்லி தான் கேட்பினோம். சில பேர் வந்து திரியாப்பாரி திரிஞ்சு வர்றதுனால திரியாப்பாரி, அதுதான் இதுக்கு பேர், வேறு எதுவும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
இது கொஞ்சம் இந்த அருந்த எடுக்கிறது கஷ்டம், எல்லா இடமும் கிடைக்காது இதே மாதிரி இந்த கருவாடை.
கிலோ எவ்வளோ கொடுக்குறீங்க?
இது கிலோ கண்டு இல்லைன்னா மீன் கணக்கு.
கிலோவுக்கு எவ்வளவு?
இப்போ இதுல ரெண்டு செட் இருக்கு.
ஆ
இப்போ இது வந்து அவியல் எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம், முப்பதாயிரத்துக்கு கொடுப்போம்.
முப்பதாயிரம்.
அப்போ இது எங்களுக்கு கிலோவா பச்சை மீன் மூவாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. அப்போ ஒரு கருவாடை எங்களுக்கு வந்து ஏழு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ நிற்கும். அப்போ சின்ன நண்டு சொன்னால் கொஞ்சம் குறைவு. சின்ன நண்டுனா அந்த தசைப்பிடிப்பு இருக்காது. இது இது இந்த இதெல்லாம் ஓ இங்கே இது வரலண்டா தசைப்பிடிப்பு இல்லை.
காசு கொடுத்து வாங்கி பிரியோசனம் இல்லை சின்ன ரெண்டா.
இப்போ இதை அவியல் வேண்டினால் ஒரு பிரியோசனமும் இல்லை அவியலுக்கு.
ஓ ஓ
இப்போ வேணா இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு தசைப்பிடிப்பு இருந்தால் தான் வரும். அப்போ தசைப்பிடிப்பு இருக்காது. ஆனால் இந்த கருவாடுன்னு சொன்னால் வெயிட் நிற்கும்.
அந்த கொழுப்பு உள்ள கருவாடு என்ன?
ஓ கொழுப்பு எண்ணெய்த்தன்மை இருக்கிறதால வெயிட் நிற்கும். பச்சை மீனா பதினெட்டு கிலோ நின்றது, ரெண்டு மீன் கிடக்கு. இப்போ நிறுத்தல் ஒரு ஒன்றரை கிலோ அப்படித்தான் தெரியும். வேண்டா தலை முள்ளு எல்லாம் கழிஞ்சு ரத்தம் எல்லாம் படிஞ்சு வெறும் சதை தானே இதுல இருக்கு. அவ்வளவும் பத்து பத்தி தான் எங்களுக்கு இவ்வளவு வரும் மீன். அதால நிறைக்கு நாங்கள் கொடுக்குறோம், மீன் கணக்குக்கு கொடுக்குறோம் நாங்கள். இப்போ இது இப்போ எங்களை இதை இப்படி இந்த ரெண்டு செட்டு முப்பதாயிரம் ரூபா கொடுத்தால் ஆறாயிரம் ரூபா லாபம் பெறும் எங்களுக்கு காய விட்டதுக்கு. ஒரு பத்து நாள் பிடிக்கும் நல்லா காய போடணும்.
ஆ பத்து நாள்லயே கருவாடா வந்துடும்.
ஓ பத்து பத்து நாளையிலே நாங்களும் கருவாடை வந்துடுவோம்.
ஆ ஓகே.
அதோடு சேர்ந்து நாங்களும் காயத்தானே வேணும்.
ஆ ஓகே ஓகே.
அப்ப அது பத்து நாள்னு சொன்னா அந்த பத்து நாள் நாங்கள் ஒரு குழந்தை மாதிரி தான் இதை பாதுகாக்கணும். என்ன சொன்னா மற்றாக்கள் வேண்டுறது.
ஓ
இப்ப நாங்க சுத்தமா வச்சு அவைகளுக்கு கொடுக்கணும்ன்றாக்கா இளியான் விழாம பார்க்கணும், மற்ற புழுதிகள் படாம பார்க்கணும், மழை தண்ணிகள் பார்க்கணும்.
ஓ ஓ காகம் அதிகம் வந்தெல்லாம் எடுத்துட்டு போகாத.
எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த ஆறாயிரம் வைப்போம். மாமா சில பேருக்கு தெரியாது இது இந்த இது எப்படி காய எப்படி நம்மண்ட அனுபவம் தெரியாது.
ஓ
அதில் காஞ்சு பார்த்து வந்தாத்த விளங்கும்.
ஓகே.
ம் அதால இது காய்க்க நாங்களும் காய்வோம். அதுக்குரிய இதுகள் வேணும், பக்குவப்படுத்தி வைக்கிறதுக்கான பொருள்கள் தேவை, இயத்துகள் எல்லாம் தேவை வேணும்.
ஆ ஓகே.
ம்.